தனித்து நடப்பதன் முக்கியத்துவம். புத்தரிடம் கேட்கப்பட்டபோது அவர் சொன்னார், ஒரு முட்டாளுடன் சேர்ந்து நடப்பதை விட தனித்து நடப்பதே சிறந்தது. ஒரு நீண்ட பயணத்திற்கு துணை தேவைப்படலாம். ஆனால் அந்த துணை யார் என்பது முக்கியம். பல நேரங்களில் மற்றவர்களுடன் இருப்பது ஒரு தொந்தரவாகவே முடியும். உங்களுக்கு தனிமையில் இருக்கத் தெரியவில்லை என்றால் மற்றவர்களுடன் இருப்பது ஒரு பெரிய இடையூறாக மாறும். மனிதர்களை நாம் human being என்று அழைக்கின்றோம். மற்ற எல்லா உயிரினங்களும் அவை செய்யும் செயல்களால் அடையாளப்படுத்தப்படுகின்றன. ஆனால் மனிதனால் மட்டுமே சும்மா இருக்க முடியும். Simply be. நமது செயல்கள் தற்செயலானவை அல்ல. அவை விழிப்புணர்வோடு கான்ஷியஸ் செய்யப்பட வேண்டியவை. ஆனால் பெரும்பாலான மக்கள் ஏதோ ஒரு கட்டாயத்தினால் கம்பல்சிவ் ஆக்ஷன் எப்போதும் ஏதோ ஒன்றைச் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தனித்துவம் individual என்பது என்ன? individual என்றால் இனி பிரிக்க முடியாத ஒன்று என்று பொருள். உங்களுக்குள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நீங்கள் ஒருவராக இருந்தால் நீங்கள் சாதாரண மனிதர். ஒன்றுக்கும் மேற்பட்டவராக இருந்தால் உங்களுக்கு மனநல சிகிச்சை தேவை. நாம் நன்றாக இருக்கும்போது அது நான் என்கிறோம். தவறுகள் செய்யும்போது அது என் ஈகோ அல்லது அது என் கர்மா என்று பழியை தூக்கிப் போடுகிறோம். நீங்கள் அழகாக இருந்தாலும் சரி, விகாரமாக இருந்தாலும் சரி, அது நீங்கள்தான் என்பதை உணர்வதே ஒரு தனித்துவமான மனிதனாக மாறுவதற்கான முதல் படி. மனித பரிணாமம் எவல்யூஷன். மற்ற உயிரினங்களுக்கு இயற்கை சில எல்லைகளை வகுத்துள்ளது. ஆனால் மனிதனுக்கு கீழ் எல்லை மட்டுமே உண்டு, மேல் எல்லை கிடையாது. ஒரு மனிதன் எவ்வளவு வேண்டுமானாலும் உயர முடியும். நமது பரிணாமம் இனி உடல் ரீதியானது அல்ல, அது விழிப்புணர்வு சார்ந்தது. Conscious evolution. நீங்கள் நினைத்தால் இந்த நொடியே உங்களை மேம்படுத்திக் கொள்ள முடியும். தீர்மானம் மற்றும் பயிற்சி. ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இது. ஒரு நாளைக்கு அல்லது உங்கள் வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட காலத்தை உங்களுக்காகச் செலவிடுங்கள். 24 மணி நேரம் போன், தொலைக்காட்சி, புத்தகம் என எதனுடனும் தொடர்பில்லாமல் தனிமையில் அமர்ந்து உங்கள் மனதை கவனித்துப் பாருங்கள். அப்போதுதான் அந்த மனம் எவ்வளவு பித்து பிடித்து அலைகிறது என்பது உங்களுக்கே புரியும். நீங்கள் உங்களுடையே மகிழ்ச்சியாக இருக்கக் கற்றுக்கொண்டால் மட்டுமே மற்றவர்களுடன் சேரும்போது அந்த உறவு மிகவும் மதிப்புமிக்கதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்.